ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இப்போ வந்து பொங்கலுக்கு சாம்பார் வைக்கிறதுக்கு காய்கறி அரிய போகிறேன். வாங்க பார்க்கலாம் என்னென்ன காய்கறியில் என்ன செய்கிறேன்னு. இங்கே பாருங்கள், இதெல்லாம் இப்போ பொங்கலுக்கு காய் தான் சாம்பாருக்கு அரிய போகிறேன். எத்தனை காயினா ஒரு பதிமூணு காய் எடுத்து வச்சுருக்கேன்னு நினைக்கிறேன். வாங்க எண்ணி பார்க்கலாம். இது வந்து மொச்சை மொச்சக்கட்டை. இதுதான் அதிகமாக போடுவோம் நாங்கள் பொங்கலுக்கு. எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே இது பிடிக்கும். அதனால் அதை வாங்கிட்டு வந்து உரித்து வச்சுருக்கேன். ஒன்று, இது வந்து சுண்டைக்காய், தக்காளி, ஒரு கேரட்டு, பூசணிக்காய், பரங்கிக்காய், மரவள்ளிக்கிழங்கு, இது சக்குருளி கிழங்கு, இது சேப்பங்கிழங்கு, இது கருணக்கிழங்கு, இது அவரைக்காய், பட்டை அவரைக்காய், இது நம்ம நாட்டு அவரைக்காய், கொம்பு அவரைக்காய், பச்சை மிளகா. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு காய் அரிஞ்சு வச்சுருக்கேன். இன்னும் வந்து வெங்காயம் போடணும். வெங்காயம் போட்டால் பதினாலு ஆகிடும். இன்னொரு காய் அதை சேர்த்துப்போம். உருளைக்கிழங்கு ஒன்று, வெங்காயம் ஒன்று, பதினஞ்சு காய். இப்போ எல்லாத்தையும் அரிஞ்சு வச்சுக்கிட்டு எல்லாம் ரெடி பண்ணோம்னா நம்ம சாமி கும்பிட்றதுக்கு சாம்பார்லாம் நாங்கள் வீட்டுக்குள்ளேயே வச்சுருவோம். வீட்டுக்குள்ளே வச்சுட்டு பொங்கல் ஒன்று தான் வெளியில் வைப்போம். இப்போ எல்லாம் வச்சு காயெல்லாம் அரிஞ்சிடுவோம். வெங்காயத்தடி சாம்பாருக்கு பருப்பு போட்டுக்கலாம். பருப்பு கொஞ்சம் சாம்பார் கொஞ்சம் நல்லா திக்காக நல்லா இருக்கணும் பொங்கலுக்கு. அதனால் பருப்பெல்லாம் கொஞ்சம் நிறையா தான் போட்டு வைக்கணும். ஒரு சுண்டு ஒரு சுண்டுனா இது கால் கிலோ இருக்கும். அது முந்நூறு பருப்பு போட்டிருக்கேன். கழுவிட்டு இதை அடுப்பில் வச்சிடலாம். தண்ணி குளிச்சு கிழிச்சிட்டு தலையெல்லாம் மூடிட்டு தண்ணி கொஞ்சம் வச்சுருக்கேன். புது தண்ணி தான் ஊற்றி பருப்பு வேக வச்சுக்கலாம். மண்சட்டி நேற்று வாங்கிட்டு வந்தேன்னா வாங்கிட்டு வந்து நைட்டே ஒரு சட்டி ஃபுல்லாக தண்ணியை பிடிச்சி வெந்நீரை வச்சு கீழே தூக்கி ஊற்றிட்டேன். அந்த மாதிரி ஊற்றினோம்னா அந்த வாடை வராது. இல்லைன்னு சொன்னால் உடனே நம்ம ஏற்றினோம்னா அந்த புது மண் வாடை வரும். அதனால் தண்ணி ஃபுல்லாக நரகட்டி கீழே ஊற்றிட்டு இப்போ இது பண்ணியிருக்கேன். நைட்டு ஃபுல்லாக அதிலே இருந்தது. இப்போ தண்ணி நல்லா பருப்பு நல்லா கொதிக்கட்டும். அதுக்கு பிற்பாடு நம்ம வெங்காயம் தக்காளி போட்டுக்கலாம். எல்லா காயும் அரிஞ்சிட்டேன் பாருங்க. நிறையா போட்டு தலை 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 தலைன்னு வைப்போம். நான் வைக்கிறேன், காமிக்கிறேன் பாருங்கள். பச்சை மிளகா சாம்பார் தான் வைக்கணும் இதுக்கு பொங்கலுக்கு. இப்போ கொத்தமல்லி தழை ஆஞ்சி வச்சுருக்கேன். கொத்தமல்லி தழையை வச்சு துவையல் அரைச்சிடணும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஆஞ்சி வச்சுருக்கேன். அதை வச்சு இப்போ துவையல் அரைச்சிடுவோம்.
பருப்பு பாருங்கள் வெந்துருச்சு. பருப்பு அரை அரை வேக்காடு வந்துருச்சு. அரை வேக்காடு வந்தோன்னா நம்ம காய்கறியெல்லாம் அள்ளி போட்டுக்கலாம். காய்கறி அள்ளி போட்டு தேங்காயும் ஒரு மூடி தேங்காய் ஜீரகம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கணும். ஒரு தே மிளகாத்தூள் தான் போட வேண்டியதில்லை, பச்சை மிளகா சாம்பார் தானே. கொஞ்சமாக ஒரு ஒரு ஸ்பூனு மல்லித்தூள் போட்டுக்குவேன். கொஞ்சமாக ஒரு ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி ஊற வச்சுருக்கேன், அதை கரைச்சி இதில் ஊற்றிக்குவேன். அவ்வளோதான். தேங்காய் கடைசியில் ஊற்றி தேங்காயும் ஜீரகத்தையும் இறக்கிடுவேன். மற்றபடி நான் இறக்கையில் காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ பொங்கலுக்கு நான் கோடு திறக்கிறதுக்கு கோடு திறக்கணும்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம டைல்ஸு போட்டோமா, அதனால் இப்போ மண்ணு தான் கொட்ட போகிறேன். மண்ணு கொட்டி அது மேலே தான் அடுப்பு தூக்கி வச்சு போடுவோம். இப்படி நேராக போட்டுக்கலாம். இப்படி போடுங்க. ம், போதும். கொட்டிடுவோமா? ம். மண்ணு ஈரமண்ணா. இப்போ இனிமேல் நம்ம ஒம்பது டு பத்தில் தான் பொங்கல் விட போகிறோம். நான் அப்போ என்ன செய்கிறேன்னு காமிக்கிறேன்.
பொங்கல் வாழ்த்துக்கள் எல்லாருக்கும், எல்லா பேர பிள்ளைக்கும் இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். நாங்கள் பொங்கலுக்கு பானையில் இந்த பாருங்கள் மஞ்சள் கொத்து கட்டிக்கிட்டு இருக்கோம். எல்லாரும் நல்லா இருக்கணும், அமோகமாக பால் பொங்கி நல்லா இருக்கணும், சீரும் சிறப்புமா நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும். அந்த பொண்ணுக்கு எல்லாம் செஞ்சுட்டு வந்து இந்த பொண்ணுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்போது பொங்க வச்சு சாமி கும்பிடையில பார்க்கலாம்.
என்ன அங்கே செஞ்சிட்டியா சுபாவுக்கு?
செஞ்சிட்டோம்மா.
சரி சரி.
இதை கொடு,
ம், இதை இங்கே அங்கே சாமியில் வைக்கவா?
அதில் சாமியை கொடு. இங்கே கரும்பு கட்டுவீங்கல்ல, கரும்பு அதை கொடு.
ம், எங்கள் அப்பா?
அப்பா வருவாங்க, வர சொல்லியிருக்கேன்.
சரி. ம்,
நீங்கள் அப்பா வச்சுக்கிட்டு பொங்குங்க, நான் அங்கே பொங்குறேன்.
சரி சரி.
என்னன்றது, ரெண்டு பொண்ணு இங்கே இருக்கு, இன்னொரு பொண்ணு நல்லா விளக்கு ஏற்றி இருக்கு. ஆளுக்கு ஒருத்தராக பங்கு. அப்பா பெரிய பொண்ணுக்கு, சின்ன பொண்ணுக்கு அம்மா. எல்லாரும் பொங்க வச்சு எல்லாம் சீரும் சிறப்புமா நல்லா பால் பொங்கி உலகமே நல்லா இருக்கணும். என் பேர மக்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும்.
சகல செல்வமும் பெற்று நல்லா அரிசியெல்லாம் நிறையா போட்டுமா நல்லா ஃபுல்லாக பொங்கி அதிகமாக பொங்கி பானை கொள்ளலைன்னா முண்டுக்கலாம்.
ஆ ம் சரி சரி சரி.
நிறையா பொங்கி
குறையா பொங்கக்கூடாது.
ஆ நிறையா பானை நிறையா பொங்கணும்.
ம் சரி சரி சரி.
பொங்கி நல்லா இருந்து
ம்
சின்ன பொண்ணுக்கு செஞ்சுட்டு நடுப்பொண்ணு வீட்டுக்கு வந்து தோரணம் கட்டி பொ பொங்க பொட்டு வச்சுக்கிட்டு இருக்கேன் பொங்கலுக்கு நாளைக்கு.
இந்தாங்க இதை.
பாருங்க, நாளைக்கு பொட்டு வச்சுக்கிட்டு இருக்கேன் தோரணம் கட்டி.
ம் சரி. ஒம்பது மணிக்கு மேலே தானே அவங்களும் செய்ய போகிறாங்க? ஒம்பது மணிக்கு மேலே தானே? இப்போ வந்து நம்ம பொங்கலுக்கு அரிசியெல்லாம் அளந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். கரெக்டாக ஒம்பது மணி ஆனோடனே டக்கு டக்கு டக்குன்னு நம்ம அடுப்பில் ஏற்றிடலாம். நாலு.
அது பெரிய பானைக்கு.
இது பெருசுக்கு. பெருசுக்கு வந்து நாலு டம்ளர் போட்டிருக்கேன் வெண்பொங்கலுக்கு.
வெண்பொங்கல். அது ஒரு படி கூட இருக்கும், கூடவே இருக்கும் வேகும்.
ஒன்று, ரெண்டு. இதுக்கு வந்து ரெண்டு டம்ளர் தான் போட்டிருக்கேன் சர்க்கரை பொங்கலுக்கு. இது வெல்லம் ஒரு கிலோ போடுவோம், பைத்தம் பருப்பு போடுவோம், கரெக்டாக இருக்கும். நிறைய பானையாக பொங்கணும், அதனால தான் கரெக்டாக பொங்கிட்டு நம்ம மிச்ச திங்கள்னாலும் சாப்பிடலனாலும் பரவாயில்ல, நிறைய பானையாக பொங்கிடுவோம்ட்டு பொங்கணும். இந்த பைத்தம் பருப்பை கொட்டிக்கலாம். பொங்க பானையெல்லாம் அம்மா வந்து ரெடி பண்ணாங்க, பார்த்துக்கிட்டு தான் இருந்தீங்க. இப்போ நம்ம அடுப்பு பற்ற வைக்கலாம். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் தான் இருக்குது.
அவன் வெல்லமெல்லாம் போடணும்ல, வெல்லமெல்லாம் போடணும்ல.
அஞ்சு நிமிஷம் தான் இருக்குது, பற்ற வச்சிடலாம். இப்போ கரும்பு வச்சு கட்டியாச்சு. கரும்பு வச்சு கட்டிட்டு மஞ்சள் கொத்து வச்சு கட்டிக்குவோம். மணி ஆகிட்டு அடுப்பு பற்ற வச்சிட வேண்டியதான். அவ்வளோதான். அடுப்பு வைங்க, இப்படி வச்சிருங்க, இப்படி வைங்க. ஆ இப்படிதான் எடுத்துட்டு வாங்க, கல்ல எடுங்க. ம் இங்கே வைங்க. அவ்வளோதான், இந்த வரைக்கும் போதும்.
சாம்பிராணி போடுறோங்க, சாமி கும்பிட போகிறோம், சாம்பிராணி போடுறோம் பாருங்க.
தேங்காயை உடச்சி வச்சுருக்கேன்.
இது பானையெல்லாம் காமிச்சிருங்க.
இந்த அருவாளை கொஞ்சம் நவுத்தி வை. ரைட்டு. ஆ.
இந்தாங்க பானைக்கு புகை காட்டுங்க. கூட போய் மாட்டணும்.
சோத்து கை பக்கம் நான் அந்த ப- அது இது அந்த பக்கம் வை.
வைங்க வைங்க. பானை இப்போ அடுப்பில் வச்சிடலாம்.
ஆ, அப்படிதான் அப்படிதான்
வச்சுட்டு அடுப்பு பற்ற வச்சு விட்டுடலாம்.
அப்படிதான். ஆ ஆ
கரெக்டாக இருக்கா? பற்ற வச்சுருங்க.
இந்தா இந்தா வெல்லம் எடுத்துக்கோ.
அதான் வரேன். இப்போ வந்து வெல்லம் ஒரு பாதி வாழைப்பழம் போட்டுக்கலாம். போட்டு இப்போ அடுப்பை பற்ற வச்சிடலாம். அது இது பாருங்க, சூடாக இருக்கா பாருங்க. பால் எடுத்து வச்சிருக்கேன், பாலை ஊற்றிக்கலாம்.
அதில் கொஞ்சம் இதில் கொஞ்சம். ஆ அப்படி. ஆ இப்போ தண்ணி ஊற்றிக்க. அடுப்பு பற்ற வச்சு விட்டுட்டு தண்ணி ஊற்றிக்கலாம்.
இந்தா இந்தா.
அடுப்பு பற்ற வச்சாச்சு. நல்ல நேரத்தில் குடிக்கிறது தான் கொஞ்சம் இது.
ஆ அதில் வை. மடக்கி மடக்கிட்டு வை. ம் குச்சி ஒடிச்சு லேசாக சின்ன குச்சியா.
பிச்சு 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 விடுங்க.
ஆ அப்படிதான் அப்படிதான் வை. ஊற்றிக்கலாம்.
ஃபஸ்ட்டு தண்ணியை எடுத்து தொட்டியில் ஊற்றிட்டு ரெண்டாவது தண்ணியை தான் நம்ம உலக்கி ஊற்றிக்கணும். அப்போ தான் நல்லா பொங்கி வரும். ரெண்டு மூணு கழுவி கழுவியெல்லாம் அதில் ஊற்ற வேண்டியதில்லை, அப்புறம் பொங்காது. ஒரு கழுவு தான். ஃபஸ்ட்டு தண்ணியை எடுத்துட்டு ரெண்டாவது தண்ணியை நம்ம ஊற்றிக்க வேண்டியதுதான். இப்போ கழனி தண்ணியை ஊற்றிக்கலாம். ரெண்டு பானையிலையும் நிறந்து கழனி தண்ணியை ஊற்றிடலாம். வாங்க,
வாங்க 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 வாங்க.
அம்மூட்டி சமையல்லேருந்து வந்திருக்கிறாங்க. எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல்.
ஹாப்பி பொங்கல். பாய்.
நம்ம சேனல் பார்க்குற நீங்களும் அவங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மூடி வச்சிடலாம். மூடி வச்சாதான் பொங்கும். அப்போ தான் பொங்க கூறிட்டு நம்ம அரிசி போடலாம்.
தெக்கால இருக்கு. எல்லாரும் பொங்கல் வச்சுட்டீங்களா? நாங்களும் பொங்கல் வச்சுட்டோம். ஒரு வாழ்த்துக்கள்.
பொங்கலே பொங்கல், பொங்கலே
பொங்கலே பொங்கல் பொங்கலே பொங்கல் பொங்கலே பொங்கல் பொங்கலே பொங்கல் பொங்கலே பொங்கல்.
நீ
கரும்பெல்லாம் இங்கே தான் போடணும். கரும்பு விவசாயம் இல்லை.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலே பொங்கலே பொங்கல் பொங்கலே பொங்கல். அரிசி போடு.
இதெல்லாம் எல்லாம் எல்லாம் வாயை திறக்க மாட்டோம்.
இப்போ இந்த பொங்கல் பானையும் பொங்கிடுச்சு, இதுக்கும் போட்டுடலாம் அரிசியை.
வாயை திறந்தா முத்து நிற்கும்.
உப்பு அதில் போடு, இதில் கொஞ்சோண்டு போடு சாப்பிட்றதுக்கு. ம் போடு போடு போடு.
இனிப்பு பொங்கலுக்கு கொஞ்சமாக போட்டுக்குவோம்.
ம் அதுக்கு அரை உப்பு போடு. ம் அது சாம்பாரில் சாம்பாரில் உப்பு இருக்குல்ல, போதும்.
இதுக்கு வெண்பொங்கலுக்கு கொஞ்சம் கூடவே போட்டுக்குவோம். இந்தாங்க சக்கரை பொங்கல் ரெடி ஆகி வெண்பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. அதை அப்படியே வச்சு மூடி வச்சுட்டேன். அது அப்படியே அடுப்பில் இருக்கட்டும். இப்போ வந்து சக்கரை பொங்கலும் ரெடி ஆயிடுச்சு. வெள்ளை பாவு காய்ச்சான்னு வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த பாவை அதில் ஊற்றி கிண்டிக்க வேண்டியதான். சூப்பராக இருக்கும் இந்த மாதிரி காய்ச்சி ஊற்றினோம்னா. மெதுவாக பார்த்து பொறுமையாக தான் செய்யணும். ஏன்னா கீழே கல் வச்சுருக்கோம், மணல் கொட்டியிருக்கோமா, லைட்டாக நொடிச்சிக்கிட்டுனாலும் பயம்.
அந்த இலைய எடுத்து போட்டு இலை இஞ்சி போட்டு
இது என்ன கருப்பு கருப்பாக கிடக்குன்னு நினைக்காதீங்க. இது வந்து இலை போடுவோம் நாங்கள்.
மஞ்சள் கொத்து இஞ்சி போட்டு
மஞ்சள் கொத்து அந்த இலையை பிச்சு போடுவோம். இஞ்சி இலை போடுவோம்ல, அந்த இலை எல்லாமே கரெக்டாக
சக்கரை பொங்கல் வந்துட்டு
சக்கரை பொங்கல் ஃபுல்லாக வந்துடுச்சு.
ஃபுல்லாக வந்துட்டு
ஒரு இலை எடு.
ரெண்டுமே நிற நிறையா நிறைய நிறையா நிற பானையாக வந்துடுச்சு.
இஞ்சி சட்டியில் போட்டு வா வா.
வாங்கம்மா.
ஆறுனா அது சரியாயிடும் சக்கரை பொங்கல். முந்திரி பருப்பு பொரிச்சு கொண்டு வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். ஏலக்காவும் தனியாக பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து போட்டுடலாம். ஏலக்காய் பொடி கொடுங்கப்பா.
இந்தா
இது வந்து ஏலக்காய் பொடி
நெய்
சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நெய் லாஸ்ட்டில் ஊற்றிக்குவோம்.
பின்னாடி ஊற்றுறதா?
கடைசியில் ஊற்றிக்கலாம் நெய்யை.
இது எங்கள் பையன், இது என் தங்கச்சி பையன். காலேஜ்லேருந்து வந்திருக்கிறாப்புல. இப்போ வந்து பொங்கலுக்கு வந்தாப்புல, இங்கே வந்திருக்காப்புல எங்கள் வீட்டுக்கு. இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து பொங்கலுக்கு பானை கட்டி நெய். இது வந்து இந்த நெய் வந்து எதுன்னு கேட்டிங்கன்னா இதுலேருந்து கொண்டு வந்தது. முடி கட்டி போனாங்கல்ல இடுமுடி, அங்கே அபிஷேகம் பண்ண நெய் இது. பொங்கலுக்காக நான் வச்சுருந்தேன்.
இது போதும். இப்போ வச்சுக்கிட்டு அப்புறமா நம்ம சாப்பாட்டில் ஊற்றி ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். இப்போ பொங்கலை இறக்கிடலாம். இறக்கி வச்சு சாமி கும்பிட வேண்டியதுதான்.
இந்த வைக்கிறேன்.
கரெக்டாக இருக்கும் டைம்.
இங்கே சாப்பாடு எடுத்து வைக்கிறோம்.
இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வைங்க.
சக்கரை பொங்கல் வைக்கிறோம் பாருங்க.
பத்தியெல்லாம் கொளுத்தியாச்சு கொளுத்தியாச்சு.
ஓகேவா?
துவையல்.
துவையல், கொத்தமல்லி துவையல் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் வச்சுக்கலாம்.
சரி வாங்க, எல்லாம் சாமி விடணும். இந்த மனைவி ஆளுக்கு ஒரு மணி.
வெள்ளைத்துண்டு, வெல்லம்,
அந்த இதுக்கு அங்கே வைக்கிறோம்.
தயிர், வாழைப்பழம் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் வச்சிடலாம். அது ரெண்டு பையன்.
சாம்பார்
அதுக்கு ஒன்று சாம்பார் எடுத்து வை. இது உருளைக்கிழங்கு வைக்கணுமா?
சாம்பார் பாருங்க எப்படி தர தரன்னு கூட்டு மாதிரி இருக்கு.
அப்படி தான் இருக்கணும்.
சூப்பராக இருக்கா? இப்போ இதை எடுத்து எல்லாத்துக்கும் வச்சிடலாம்.
வாசலில் தேங்காய் அடைச்சி சூடகம் காமிச்சு தீபாராதனை பண்ணி
எல்லாம் மறக்காமல் கரெக்டாக எல்லாம் செஞ்சுருக்கோம்.
தண்ணி இது கையில்
அதே மாதிரி நீங்களும் வீடியோ பார்த்துட்டு கரெக்டாக பார்த்து செய்யுங்க. எல்லாம் முன்னாடியே எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுக்கிட்டோம்னா மறக்காமல் செஞ்சிடலாம்.
இந்த உருளைக்கிழங்கு வைக்கிறியா?
பாருங்க, எல்லாம் கரெக்டாக நாங்கள் இந்த ஏழு இலை போட்டு வச்சுருக்கிறேன். இந்த இலை வந்து அங்கே ரோட்டில் கொண்டு வச்சு சாமி கும்பிடுவோம், பெரிய இலை. அதுக்காக இது பெரிய இலையிலையும் வச்சுருக்கிறேன். சின்ன சின்னதாக அந்த மாதிரி குட்டி குட்டியாக ஏழு இலை வச்சு தான் நாங்கள் சாமி கும்பிடுவோம். அது என்ன வச்சுருக்கோம் பாருங்க, வெண்பொங்கல், சக்கரை பொங்கல், தயிர், சாம்பார், கொத்தமல்லி சட்னி, வெல்லம், வாழைப்பழம் எல்லாம் வச்சுருக்கோம். சாம்பிராணி போட்டுடலாம்.
சாம்பார் போடுறோம் பாருங்க.
சூடாக
சாம்பிராணி கோயிலில் தேங்காய் காமிச்சிட்டு தேங்காய் உடைச்சிருவோம்.
எடுமா, ஆளுக்கு ஒன்று எடுங்க. எடு. நீ ரெண்டு ரூபா விளக்கு எடுங்க.
மணியோட செல்ஃபோன்.
ஒரு ஒரு கூட்டம் அடுத்து படிச்சு.
வாங்க வாங்க வாங்க,
அந்த வெயில் இருக்கிற இடத்துக்கு எடுத்துட்டு
கொண்டு போய் வாசலில் கொண்டு போய் சூரியனுக்கு காமிச்சிடலாம் எல்லாம்.
அப்படியே போங்க, அப்படியே போங்க, வாசலுக்கு போங்க.
இப்போ சாமி கும்பிட்டாச்சுலப்பா, எல்லாருக்கும் ஆள் நல்லா எடுத்து கொடுத்துருங்க. கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து கொடுங்க, எனக்கு கொடுங்க.
எல்லாருக்கும் சாமி கும்பிட்டாச்சு, எல்லாருக்கும் பிரசாதம் கொடுக்குறோம் பாருங்க எல்லாம்.
முடிஞ்சிட்டே காணோம்.
இது வாங்கிங்கப்பா.
அப்படியே இருக்கா? சரி சரி.
சரி, இப்போ அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் சாப்பாடு வச்சுருவோம். நாய் ஆயிட்டு
ஆ போதும்.
ஒரு நாளோட மட்டும் ஒரு கிலோ கொண்டு வந்தாங்க.
கொஞ்சமாக
இன்னும் சொல்லிட்டு கொஞ்சம் வச்சுட்டேன்.
புட்டாணி பண்ணி சாப்பிட்றது தான் ஆளுக்கு ஒரு தலையில் சாப்பிட்றோம்.
அவங்க அங்கே தங்கச்சி வீட்லேயும் சாப்பிட்டுட்டாங்களாம், அதனால கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்றாங்க. கொஞ்சம் கொஞ்சோண்டு வைக்கிறேன்.
கொஞ்சமாக
இலையில ஒன்றும் சாப்பிடல. இந்த மாதிரி அங்கே இலை போட்டு வச்சோம்னா அதில் வச்சு ஆள் கிடையாது.
ம் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க.
எங்கள் சின்ன பொண்ணு வீட்டில் சாமி கும்பிட்டு சாப்பிட்டு இருந்தேன். இங்கே பெரிய பொண்ணு வீட்டில் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன். பொங்கல் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. நீங்களும் இது மாதிரி பொங்கி சாமி கும்பிடுங்க. நாங்கள் சாமி கும்பிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம் இப்போ சின்ன பொண்ணு பெரிய பொண்ணு வீட்டில் வந்து.
பேச முடியல.
இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். இந்த பாட்டி மனமாற வாழ்த்தேன். எல்லாரும் நல்லா இருக்கணும், நாடும் நல்லா இருக்கணும், நம்ம வீடும் நல்லா இருக்கணும், சேமமாக இருக்கணும், சகல செல்வமும் பெற்று அமோகமாக இருக்கணும். பாய்.
இப்போ சாப்பிட போகிறோம், சாப்பாடு வச்சிடலாம்.
ம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்.
பொங்கல் நல்லா சாப்பிடுங்க. எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். சக்கரை பொங்கல் அல்வா துண்டு மாதிரி இருக்கு. நிறுத்தி வச்சுக்க பாரு. நீங்கள் சாப்பிடுவீங்களா சக்கரை பொங்கல்? சாப்பிடுங்க.
கொத்தமல்லி துவையல். அவ்வளோதான். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நானும் சாப்பிட்றேன். எப்பா நீ சாப்பாடு நவுத்துங்க, நான் சொல்கிறேன். சக்கரை பொங்கல் நான் சாப்பிட்டேன். நீங்கள் ஃபோட்டோ எடுக்க போனீங்களா? எனக்கு வயிற்று பசிக்குது, நான் சாப்பிட்டுட்டேன். வெண்பொங்கலும் இந்த சாம்பாரும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் அன்றைக்கி ஃபுல்லாக. சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், பொங்கல் முடிஞ்சிருச்சு. நாளைக்கு மாட்டு பொங்கலில் பார்க்கலாம் என்ன செய்கிறேன்னு. பாய்.